விருந்தினர்கள், இதுதான் சொல்லி ஆரம்பிச்சேன். விருந்தினர்கள் என்றால் நமக்கு முன்பின் தெரியாதவர்கள் தான் விருந்தினர்கள். ஆனா நாம என்ன பண்றோம், உறவுகளை தான் விருந்தினர், எங்க வீட்டுக்கு விருந்தாளி வந்திருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. ஆனா முன்பின் தெரியாத ஒரு நபரை நாம் உபசரிக்கிற உபசரிப்பு தான் விருந்து. இது அழகா சொல்றாங்க. அதாவது ஒரு தலைவன் தலைவி பேசிக்கிறாங்க. அப்போ ஒரு தலைவி போய் இன்னொரு தலைவி கிட்ட சொல்றாளாம், எனக்கும் என்னுடைய கணவனுக்கும் இதுவரை ஊழலே நடந்ததில்லை. உங்களால நம்ப முடியுதா? ஊழல் இல்லாத வீடு இருக்க முடியுமா? நிச்சயம் இருக்க முடியாது. ஒன்று இரண்டு வீடுகள் இருக்கலாம். ஏன்னா எதையுமே நம்ம உறுதியாக சொல்ல முடியாது. ஒரு 10% வீடுகள் ஊழல் இல்லாம இருக்கலாம். அதாவது கணவன் மனைவிக்குள்ள சண்டை வராமல், கணவன் மனைவிக்குள்ள சண்டை வராமல் இருக்கணும்னா ஒரே விஷயத்தை நாம் பின்பற்றினால் 100% சண்டை வராது. உங்களை அனுபவத்துக்கு உங்களுக்கே தெரியும். அடுக்கலையில அவங்களோட மல்லு கட்டக்கூடாது. அவங்க செஞ்ச சமையல் சரியில்லை, உப்பு சரியில்லை, காரம் சரியில்லைன்னு எதையும் சொல்லக்கூடாது. அது அடுக்கலையில நாம அவங்களோட மல்லு கட்டக்கூடாதுன்னு சொன்னேன். எதுவா இருந்தாலும் நல்லா இருக்குதுன்னு சொல்லணும். அப்ப இந்த அம்மா சொல்றாங்க, எனக்கும் என் கணவனுக்கும் ஏன் ஊழல் வந்ததில்லை தெரியுமா? எங்க வீட்டுக்கு எப்ப பார்த்தாலும் விருந்தினர் வருவாங்க. எப்பொழுதும் எங்க வீட்டுக்கு விருந்தாளி வந்துட்டே இருப்பாங்க. நான் எப்பொழுதும் அவனுக்கு உணவு கொடுத்துட்டே இருப்பேன். அதனால எங்க வீட்டுல எப்பொழுதும் ஆள் இருந்துட்டே இருப்பாங்க. அதனால எனக்கும் என் கணவனுக்கும் சண்டையே கிடையாது. அப்ப கூட்டு குடும்பமா இருக்கும்போது, இப்ப நீங்களா கூட்டு குடும்பமா கண்டிப்பா வாழ்ந்துருப்பீங்க. உங்களுக்கும் உங்க மனைவிக்கும் அதிக சண்டை அப்ப வந்திருக்காது. தனி குடுத்தனம் வந்தப்ப வந்திருக்கும். ஏன்னா 4 அறையில யாரு இருக்கிறாங்க நம்ம என்ன பேசுவோம். ஆனா ஏன் கூட்டு குடும்பத்துல சண்டை வராதுன்னா, அங்க பெரியவர்கள் இருப்பாங்க. அவங்க முன்னாடி நம்ம என்ன பண்ணுவோம், தோரணையில பேச மாட்டோம், மரியாதை இருக்கும். ஆனா தனி குடும்பத்துல யாரு இருக்க போறாங்க, 4 அறைக்குள்ள என்ன வேணாலும் நடக்கும். கணவன் மனைவியை மிதிப்பாள், கணவன் மனைவியை மிதிப்பான், மனைவி கணவனை மிதிப்பாள். இது எல்லாமே நடக்கும். மிதிக்க மாட்டாங்கன்னு மட்டும் நினைக்காதீங்க, மிதிப்பாங்க. இது நானே பார்த்திருக்கிறேன். நான் கல்லூரிக்கு வரும்போது பஸ் ஏறுவதற்காக நான் நின்றுட்டு இருக்கும்போது ஒரு சித்தப்பா வேகமா ஓடி வந்தார். என்ன சித்தப்பா ஓடி வரேன்னு, இல்லை உங்க சித்தி என்னை மிதிக்கிறா, என்னை கொஞ்சம் காப்பாத்துங்கிறார். அதுக்கப்புறமா அவரை கூட்டு போய் திண்ணை மேல உட்கார வச்சு, ஏன் சித்தி இந்த மாதிரி பண்றீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, உனக்கு என்ன தெரியும் தெரியுமா, அவர் என்ன பண்ணிட்டாரு தெரியுமா. அந்த மாதிரி இந்த மாதிரியான இதெல்லாம் எப்ப நடந்ததுன்னா நம்ம தனி கொடுத்தனம் வந்தப்பதான் நடந்தது. அதனாலதான் அவங்களுக்கு சண்டை வராத காரணம், அவங்க வீட்டுல விருந்து எப்போதும் வருமா. இவ்வளவு அழகா விருந்து உபசரித்தது கூட நல்லது நடக்குங்கிறத நட்டு ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு. அதோட விருந்தோம்பல் பண்பு இன்னைக்கு ரொம்ப குறைஞ்சு போச்சு. முன்பெல்லாம் விருந்தோம்பல் பண்புங்கிறது சென்ற விருந்து போன பிறகு மறு விருந்து எதிர்பார்ப்பாங்கன்னு திருக்குறள்ல சொல்லப்பட்டிருக்கும். இன்னைக்கு ஒரு விருந்தாளி வந்தாங்கன்னா சாப்பாடு போட்டுட்டு அவங்க அனுப்பிட்டு கதவை சாத்த மாட்டாங்க. இன்னொரு விருந்தாளி வராங்களான்னு பார்ப்பாங்களாம். நம்ம வர விருந்தாளியே முன்னாடியே கதவை சாத்திடுவோம். ஏன்னா மணி 8 மணி ஆயிடுச்சு, 8:30 மணி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு. முன்பெல்லாம் பார்த்தீங்கன்னா சாப்பாட்டுல தண்ணி ஊற்றி வைப்பதனுடைய மரபு என்னன்னா, அவங்க ஊர்ல கடைசி பஸ் ஏதாவது ஒன்று இருக்குமா, ஏதாவது கடைசி பஸ் வர்றது ஏதாவது ஒரு 11 மணி 10 மணி.
அந்த நேரத்துல சோறு கெட்டு போவதற்கு வாய்ப்பு அதிகம். அதனால தண்ணி ஊத்தி வச்சுட்டு அந்த விருந்தாளி வந்த பிறகு என்ன பண்ணுவாங்க, அந்த தண்ணியிலிருந்து சோத்தை பிழிஞ்சு எடுத்து வச்சுட்டு அவங்களுக்கு அதுல அந்த மோரையோ அல்லது மற்ற ஏதோ உணவையை கொடுத்து பரிமாறுவாங்க. அப்படி இருந்த ஒரு விருந்தோம்பல் பண்பு இன்னைக்கு எல்லாமே மாறி போய்விட்டது. இது வேடிக்கையா சொல்லணும்னா ஔவையார் வந்து தனி பாடல்ல சொல்லியிருப்பாங்க. ஒரு தலைவன் வேகமா போயிட்டே இருக்கிறாரு. அப்போ ஒரு வயதான பாட்டி வயிறு சுருங்கி போய் இருப்பதை பார்த்து, ஐயோ இவள் பசியும் பட்டினியுமாக இருப்பாள் போல் தெரிகிறதே, இவளை நம் வீட்டுக்கு அழைத்து சென்றால் என்ன என்று அவன் நினைத்தது. மூதாட்டியை என் வீட்டிற்கு விருந்துக்கு வர நீங்கள் தயாரா என்று கேட்டார். உடனே அந்த ஔவையாரும் சரி வருகிறேன் என்று சொல்லிவிட்டார். கொஞ்ச தூரம் நடந்த போறது அவருக்கு பயம் வந்துடுச்சு. நம்ம மனைவி பத்தி தெரியாம இவர் வேற நம்ம கூப்பிட்டுடுமே, அவங்க நமக்கு சாப்பாடு போடுவாங்களா போட மாட்டாங்களா தெரியலன்னு சொல்லி நேரா கூட்டு போய் திண்ணை மேல உட்கார வச்சான். அப்ப திண்ணை இருந்தது, அதனால திண்ணை மேல உட்கார வச்சான். இப்போ வாட்ஸ்அப்ல ட்ரெண்டிங்கா ஒரு போட்டோ வந்து, படித்தவர்கள் வீடு படிக்காதவர்கள் வீடுன்னு வந்தது. படிக்காதவர்கள் வீடு ரெண்டு திண்ணைக்கு நடுவுல படி இருந்தது. படித்தவர்கள் வீடு ரோட்ல வந்து படி இருந்தது. ரோட்ல இருந்தே படி போகுது. அது நான் உங்களை இதுக்காக சொல்லலை, அந்த மாதிரி இன்னைக்கு பண்பாடு மாறிவிட்டது. ரோடு வரைக்கும் படி போற அளவுக்கு நம்ம வந்துட்டோம். முன்னாடி ரெண்டு திண்ணைக்கு நடுவுல வீட்டுக்குள்ளேயே படி வச்சாங்க. திண்ணைக்கு அந்த பக்கம் தான் ரோடே இருக்கும். அது மாதிரி இன்னைக்கு அவங்க என்ன பண்றாங்க, திண்ணை மேல உட்கார வச்சுட்டு இவரு வீட்டுக்குள்ள போறாரு. போயிட்டு மனைவி போய் உட்கார வச்சு அந்த அம்மா பேன் வாரிட்டு இருந்துச்சு. இவரே உட்கார வச்சு சீப்பை எடுத்து அந்த அம்மாவுடைய தலையெல்லாம் வாரி ஈரு பேனெல்லாம் எடுத்து குத்திட்டு, விருந்து வந்தது ஒன்று இயம்ப. அடுத்து சொல்றாரு, விருந்து ஒண்ணு வந்திருக்குதுன்னு. என்னது அப்படின்னு அந்த அம்மா எழுந்தாங்க. ஆக்ரோஷமா எழுந்து ஆடினால் பாடினால் ஓட ஓட முறத்தால் விரட்டினாள். வீட்டுக்குள்ளே துரத்தி துரத்தி அடிக்கிறாங்க. ஔவையார் ஔவை பாட்டி எழுதியிருக்கிறாங்க தனி பாடல்ல. அந்த முறத்தால் அடிச்ச பிறகு அவன் எவ்வளவு நல்ல பாருங்க, ஐயோ இந்த அம்மா வேற வெளியே இருக்குது, இந்த சத்தெல்லாம் கேட்டு என்ன பண்ண போதான்னு சொல்லி ஓடி போய் சுகாரிச்சு அந்த ஆடைகள்லாம் நிறைய சரி பண்ணிக்கிட்டு தலைமுடியெல்லாம் சரி பண்ணிக்கிட்டு நிலை கண்ணாடி முன்னாடி எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு வெளியே வந்து அமுது தயாராக இருக்கிறது, விரைவில் வருகிறேன், கதவை கொஞ்சம் திறந்து தலையை காட்டிட்டு உள்ள போயிட்டார் மறுபடியும். இதெல்லாம் கேட்டுட்டு அந்த அம்மா இந்த பெண் வீட்டில் நான் எப்படி சாப்பிட போறேன்னு தெரியலையே அப்படின்னு அவங்க புலம்புறாங்க. அதுக்கப்புறம் இந்த அம்மா உள்ள வந்து அவங்க விருந்து வச்சா அந்த அம்மா எப்படி சாப்பாடு போடுதான், வாய் இலைய வந்து எடுத்து தொப்புன்னு போடுதான். இது ஒரு கதையா சொல்றேன் அந்த பாடல், வேற ஒண்ணும் இல்லை. உடனே சோறு மேல இருந்து கீழே கொட்டுதான், குழம்பு மேல இருந்து ஊத்துதான். இதுக்கு மேல இந்த வீட்டில் நம்ம சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி வெளியே வந்து இவன் அந்த நேரத்துல புலம்புறானா. என்ன புலம்புறானா, எல்லாம் என் விதி, அந்த இறைவன் எனக்கு இப்படிப்பட்ட மனைவியை அமைத்து கொடுத்து விட்டான். அப்ப உன் மேல தப்பு இல்லை, யார் மேல தப்பு? அந்த பிரம்மன் மேல தப்பு.
உடனே அந்த பாட்டி பாடுறான், அற்ற தலை போக அறாதலை நான்கும் பற்றி திருகிடும். அந்த பிரம்மனுடைய தலை ஏற்கனவே சிவபெருமான்கிட்டே இவன் வந்து தேவையில்லாம பேசுறதால ஒரு தலையை திருகி எடுத்துட்டான். மீதி இருக்கிற தலையை நான் திருக போறேன். இவ்வளோ பெரிய ஒரு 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 தாடகை போல ஒரு பெண்ணிடம் போய் இப்படி வாயே திறக்காதவனுக்கு வந்து பொருத்தி கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்களே, இந்த பிரம்மனை நம்ம சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லி அவங்க சாடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த பையனை கூப்பிட்டு, தம்பி இனிமே நான் சொல்றதை கேளு, அந்த பெண்ணிடம் வாழாது, பர்த்தாவுக்கேற்ற பதிவிரதை உண்டானால் எத்தாலும் கூடி வாழ.